மாலை நல்வணக்கம். மதுரையிலே மிக சிறப்பாக கல்யாண மாலை நிகழ்வு இன்று 11ஆம் தேதி மிக சிறப்பாக நடைபெற்றிருக்கிறது. நாளையும் நடைபெற இருக்கிறது. தொடர்ந்து மதுரையிலே நடக்க வேண்டும் நமது கல்யாண மாலை. ஐயா மோகன் ஐயாவிற்கும் எங்கள் மீரா நாகராஜன் அம்மாவுக்கும் எங்கள் Yadavar_Sevai_Maiyam சார்பாக வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்த்துக்கள். ஐயா, அற்புதமான அந்த ஒரு நிகழ்வை தொடர்ந்து ஒரு 25 ஆண்டு காலமாக நீங்கள் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறீர்கள். உங்கள் அகம் மகிழ்வு எப்படி இருக்கிறது?
பூரண மகிழ்வாக. ஏன்னா இதுல உள்ள சந்தோஷம் வேற எதுலையுமே கிடைக்காது. எல்லா வேலைகள்லயும் வந்து நிறைவு இருக்கும். இதுல வந்து மகிழ்ச்சியான நிறைவு.
அருமை அருமை சார்.
குடும்பங்களை ஆரம்பிச்சு வைக்கிற ஒரு நல்ல பணி.
ரொம்ப ரொம்ப சிறப்பு ஐயா. மதுரையில எங்கள் Yadavar_Sevai_Maiyamத்தை பற்றி தங்களுடைய கருத்து?
இன்னைக்கெல்லாம் பார்த்துக்கிட்டே இருக்கிறேன், அசராம வேலை பண்றீங்க. அது ஒரு நல்ல பெரிய விஷயம்.
ஆசிரியர்
அண்ட் எந்த எதிர்பார்ப்பும் இல்லை. ஆக்சுவலா எங்க பார்த்தாலும் ஏதாவது ஒரு நோக்கத்தோடு தான் அவங்க செயல்படுவாங்க. நீங்க வந்து நல் நோக்கத்தோடு செயல்பட்டு இருக்கீங்க. ரொம்ப சமுதாய அக்கறை உங்க எல்லாருக்குமே இருக்கு. அதிலும் இளைஞர்களை வந்து இந்த பொசிஷன்ல பார்க்கும்போது பாராட்டத்தக்கதா இருக்கு.
இளைஞர்களுக்கு இந்த திருமண தொடர்ந்து தலைவிட்டுக்கிட்டே இருக்கு. அது நம்ம இதுல வந்து நல்ல சிறப்பா நிறைவடைகிறதா? உங்களுக்கு திருப்தி இருக்கிறதா?
கட்டாயமா. ஏன்னா நம்ம முயற்சி வந்து எப்பொழுதுமே வந்து சின்சியரா செய்யக்கூடிய எல்லா முயற்சிக்கும் வந்து வெற்றி நிச்சயம். அதனால என்னன்னா எந்தெந்த மேட்ச் எதுக்கு கரெக்டா வருங்கிறத அப்படியே யோசனை பண்ணிக்கிட்டே வரோம் இல்லையா? அப்போ வந்து அதனுடைய சக்சஸ் ரேட் வந்து ஜாஸ்தி தான் இருக்கும். அண்டு எங்கேயாவது தேடுதல்ல திணறிட்டு இருந்தாங்கன்னா அவங்கள கை கொடுத்து ஒயர் எடுத்துட்டு வந்து தேடுதலை கொஞ்சம் மாத்திங்க, நல்ல விதமா நாளைக்கே உங்க வீட்டுல கல்யாணம் ஆயிடும் அப்படின்னு சில விஷயங்கள் சொல்லி நம்ம சொல்றதுல உள்ள அக்கறையினுடைய நோக்கத்தை புரிஞ்சுக்கிட்டு பெற்றோர் நம்மளோட டிராவல் பண்றாங்க. அதனால குழந்தைங்களுக்கு கரெக்டா கிடைக்கும். சில இடங்கள்ல வந்து குழந்தைங்களுக்கு சொல்லணும், அது பையனோ பெண்ணோ அவங்களுக்கு இந்த விஷயத்தை சொல்ல வேண்டியது. கவலையே படாதீங்க, உடனடியே ஆயிடுங்க. தேடுறதுல வந்து ரொம்ப அழகா தேடு, பிடிவாதமா தேடாத அப்படின்னு சொல்றோம். அவங்க ஜெயிக்கிறாங்க.
தங்களுடன் இணைந்து செயல்படும் ஆட்களும் தங்களை செயல்பட உற்சாகப்படுத்தும் ஆட்களும் எப்படி உங்களுக்கு சர்வீஸ் பண்றாங்க?
நாங்க எந்த எதிர்பார்ப்பும் இல்லாத செய்யறதுனால அவங்க எப்படி ஈடுபடுறாங்களோ அப்படி நாங்க அவங்களுக்கு உடனடியாக வரவேற்பு கொடுக்கிறோம். அவங்களுக்கு உள்ள மரியாதையை கரெக்டாக கொடுக்கணும். அந்த சமூக பொறுப்போட வந்து செயல்படுறதுனால அவங்களோட வந்து நம்ம ரொம்ப சேர்ந்து செயல்படுறோம். அந்த செயல்படும் போது ரெண்டு பேருக்குமான முயற்சியில குடும்பங்கள் வெற்றியை சாதிச்சிருக்கு. அவ்வளவுதான் விஷயம்.
இத்தனை காலமாக தங்களின் உழைப்புக்கு நம்மளிடம் அங்கீகாரம் பெற்ற மக்களின் அங்கீகாரம் உங்களுக்கு எப்படி இருக்கு?
இது ஏற்கனவே நீங்கள் கேட்ட கேள்விக்கு மறு பதிப்பு தான் இது. நாங்க உங்களை புரிஞ்சுக்கிறோம், நீங்க எங்களை அங்கீகாரம் பண்ணுறீங்க, அவ்வளவுதான். அதாவது உங்கள்கிட்ட வந்தா நடக்குமா நடக்காதாங்கிற நம்பிக்கை இல்லாத தன்மையோட வரல. வரும்போதே கல்யாண மாலைக்கு வந்தா நடக்கும், கல்யாண மாலையில நம்ம சமூகத்து மக்களை கொண்டு வந்து சேர்த்தா அவங்களுக்கு கல்யாணங்கள் சிறப்புற முடிவாகும் அப்படிங்கிற நிறைவாகும் அப்படிங்கிற ஒரு நல்ல நம்பிக்கையோட வருவீங்க. அந்த நம்பிக்கைக்கு தான் நம்ம செயல்படுறோம். அதனால ரெண்டு பேருக்குமான பரஸ்பர புரிதல் வந்து நல்லா இருக்கும்.
எல்லா ஊர்கள்லையும் வந்து மிக சிறப்பாக நடத்தியிருப்பீங்க, மதுரையிலையும் நடத்தியிருப்பீங்க. இப்ப மதுரையில இன்னைக்கு நடந்தது உங்களுக்கு எவ்வளவு மகிழ்வை தந்தது?
பல பல தரங்களையும் இது வந்து மிகச்சிறப்பா இருக்கு. ஏன்னா இதுல வந்து கம்யூனிட்டி லீடர்ஸோட இன்வால்வ்மெண்ட் உள்ள வந்ததுனால அவங்க வந்து எல்லாரையும் கூப்பிட்டு வந்து எல்லாருக்குமான அறிவுரைகள் சொன்னது எல்லாத்தையும் அவங்க, அதாவது நான் செய்ய வேண்டிய மதிப்பு தான் இது. நாங்க உங்களை புரிஞ்சுக்கிறோம், நீங்க எங்களை அங்கீகாரம் பண்ணுறீங்க, அவ்வளவுதான். அதாவது உங்கள்கிட்ட வந்தா நடக்குமா நடக்காதாங்கிற நம்பிக்கை இல்லாத தன்மையோட வரல. வரும்போதே கல்யாண மாலைக்கு வந்தா நடக்கும், கல்யாண மாலையில நம்ம சமூகத்து மக்களை கொண்டு வந்து சேர்த்தா அவங்களுக்கு கல்யாணங்கள் சிறப்புற முடிவாகும் அப்படிங்கிற நிறைவாகும் அப்படிங்கிற ஒரு நல்ல நம்பிக்கையோட வருவீங்க. அந்த நம்பிக்கைக்கு தான் நம்ம செயல்படுறோம். அதனால ரெண்டு பேருக்குமான பரஸ்பர புரிதல் வந்து நல்லா இருக்கும்.
எல்லா ஊர்கள்லையும் வந்து மிக சிறப்பாக நடத்தியிருப்பீங்க, மதுரையிலையும் நடத்தியிருப்பீங்க. இப்ப மதுரையில இன்னைக்கு நடந்தது உங்களுக்கு எவ்வளவு மகிழ்வை தந்தது?
பல பல தரங்களையும் இது வந்து மிகச்சிறப்பா இருக்கு. ஏன்னா இதுல வந்து கம்யூனிட்டி லீடர்ஸோட இன்வால்வ்மெண்ட் உள்ள வந்ததுனால அவங்க வந்து எல்லாரையும் கூப்பிட்டு வந்து எல்லாருக்குமான அறிவுரைகள் சொன்னது எல்லாத்தையும் அவங்க, அதாவது நான் செய்ய வேண்டிய வேலைகள் பாதி நீங்க செஞ்சதுனால நாங்க எங்களோட பளு குறைஞ்சதுன்னு சொல்லலாம். அதை தவிர ஹால் முழுக்க பாத்தீங்கன்னா நம்ம கம்யூனிட்டி ஆளுங்க இருந்தாங்க. ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் இன்னும் பல நூற்றுக்கணக்கான இல்ல ஆயிரக்கணக்கான ஃபேமிலிஸ் வந்து தேடிட்டு இருக்கிறவங்க தேடுதலை விட்டுட்டு இங்க வந்து ஆறுதலை பெறணுங்கிறதுதான். அதாவது ஆறுதல் தேடிட்டு இருக்கிறவங்க தேடுதலை விட்டுட்டு இங்க வந்து நிறைவை பார்க்கணும் அப்படிங்கிறது என்னோட ஆசை.
நிகழ்வுகளால் உலகம் முழுவதும் தமிழர்களை தமிழால் ஒன்றிணைத்து இந்த நிகழ்வை எப்படியெல்லாம் மகிழ்ச்சியாய் நீங்கள் நடத்துகிறீர்கள் என்பது
கல்யாண மாலையை பொறுத்த வரைக்கும் இரண்டு பணிதான் எங்களோட பணி அப்படின்னு நாங்க முதலே தீர்மானம் பண்ணோம். முதல்ல வரன் தேடுபவர்களுக்கு ஒரு வாழ்க்கை துணையை அடையாளம் காட்டுறது. அதே மாதிரி வாழ்க்கை துணை அமைந்த பிறகு அவர்கள் நல்லபடியாக வாழ்வதற்கு வழிகாட்டுறது. அந்த நல்லபடியா வாழணும்னா நம்ம அவங்களுக்கு ஃப்ரிட்ஜ் வாங்கி தரணும், ட்ரெஸ் வாங்கி தரணுங்கிறது அவசியம் இல்லை. அவங்கள அவங்களுடைய கலாச்சார பிடிப்போடு, அவர்களுடைய மொழிப்பற்றோடு, அவங்களுக்கான ஒரு அடையாளத்தோடு அவங்க வாழ்ந்தாங்கன்னாவே அவங்களுடைய வாழ்க்கை சிறப்பா இருக்கும். அந்த மாதிரி வாழணும்னா அவங்களுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, அடுத்த தலைமுறைக்கு நம்முடைய கலாச்சாரம் என்ன, பண்பாடு என்ன, நம்ம எப்படி வாழணும் அப்படிங்கிறத அறிவுரை சொல்ல முடியாது. நாம நம்முடைய கருத்துக்களை பகிர்ந்துக்கலாம். அப்படி பகிரும் பொழுது அவங்களுக்கு என்ன தோணும் அப்படின்னா, ஓ நம்முடைய வேர் இங்கதான் இருக்கு போல இருக்கு அப்படின்னு தோணும். உதாரணத்துக்கு நீங்க பாத்தீங்கன்னா, நம்முடைய இந்திய தேசத்துல இல்லைன்னா தமிழ்நாட்டுல தமிழர்களுக்கு இருக்கக்கூடிய மொழி பற்றும் கலாச்சார பற்றியும் விட பல மடங்கு அதிக பற்று வெளிநாடுகள்ல இருக்கு. என்ன காரணம்னா, இதை விட்டு நம்ம போயிட்டோம், எங்கேயாலும் நமக்கு கிடைக்காம போயிடுமோ அப்படிங்கிற ஒரு பயம் இருக்கிறதுனால அவங்க அதோட பெரிய தொடர்பு அவளை இறுக்கி பிடிச்சிட்டு இருக்காங்க. அந்த கலாச்சார பண்பாட்டோட இறுக்கி பிடிச்சிட்டு இருக்காங்க. அப்ப இதே விஷயத்தை தான் நம்ம அடுத்த தலைமுறைக்கு பண்ணணும். ஏன்னா எங்கேயாவது விட்டு போயிடுமோ, இது போய் சேராம போயிடுமோ அப்படிங்கிற கவலை நம்முடைய ஜெனரேஷனுக்கு, குறிப்பா எங்களை மாதிரி கொஞ்சம் வயதானவர்களுக்கு கண்டிப்பா இருக்கு. அப்ப எங்களுக்கு என்ன தோணும் அப்படின்னா, இதை நாம கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னா அவங்களுக்கு புரிந்த மொழியில கொண்டு போய் சேர்க்கணும். புரிந்த மொழின்னு நான் சொல்றது மீடியாக்கள். நாம ஒரு பெரிய புத்தகத்தை கொடுத்தா அவங்க படிக்க போறதில்ல, இல்ல நாம ஒரு கதாகாலட்சேபம் பண்றோம் வந்து கேளுங்கன்னு சொன்னா அவங்க குறைவா கேட்க போறாங்க. அதற்கு பதிலா அவங்க எப்ப பார்த்தாலும் பார்த்துட்டு இருக்கிற அந்த வீடியோ மூலமா நாம சில கருத்துக்களை எடுத்துட்டு போகும்பொழுது அது மிகப்பெரிய அளவுல வெற்றி பெறும் அப்படிங்கிறது தான் நாங்க உணர்ந்த உண்மை. அதனாலதான் என்ன பண்ணோம் அப்படின்னா, வரன் தேடி தருவது மாத்திரம் இல்லாமல் ஒரு நல்ல தமிழ் நிகழ்வுகளையும் கல்யாண மாலையோடு செய்ய வேண்டும் அப்படின்னு ஆசைப்பட்டோம். அது மட்டும் இல்ல, வரன் தேடுறவங்க மட்டும் பார்த்தா இந்த நிகழ்ச்சிக்கு போராது. ஏன்னா இப்ப உங்களுக்கு ஒரு 18 வயசு பொண்ணு இருக்கா அப்படிங்கிறத நீ இன்னும் 5 வருஷம் கழிச்சு பார்க்கலாம் கல்யாண மாலையை நீங்க யோசிப்பீங்க. அப்ப உங்களை பார்க்க வைக்கணும்னா நான் என்ன பண்ணணும் அப்படின்னா, எல்லோருக்குமான ஒரே ஒரு தொடர்பு அப்படிங்கிறது நம்முடைய மொழி, தமிழ் மொழி தான். அப்ப அந்த தமிழ் மொழி மூலமா தொடர்பு படுத்தணும்னு நினைச்சோம். அதனாலதான் தொடர்ந்து கல்யாண மாலை இந்த மாதிரி நிகழ்வுகளை பண்ணிட்டு இருக்கோம். இந்த நிகழ்வுகளோட சிறப்பு அம்சம்னு நாங்க யோசிக்கிறது நாம எந்த ஊருக்கு போறோமோ, எந்த நாட்டுக்கு போறோமோ, எந்த பூமியில இருக்கோமோ அதற்கு ஏற்ற தலைப்புகளை தேர்ந்தெடுக்கிறது, அவங்களுக்கு தேவையான தலைப்புகளை கொடுக்கறது, அந்த நேரத்துக்கு நமக்கு என்ன தலைப்பு தேவைப்படுறதோ அந்த மாதிரி தலைப்புகளை கொடுத்து அவர்களை ஓரளவுக்கு ஒரு பாதம் மாறி போயிடாம அழைச்சிட்டு வர்றதுதான் எங்களுடைய பணியா பண்ணிட்டு இருக்கோம். அதனாலதான் கல்யாண மாலை 25 ஆண்டுகளா ஒரு தொய்வு இல்லாம ஓடிட்டு இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
அருமை. ஒரு மின்மினி மாதிரி கேள்வி கேட்டேன், நீங்க ஒரு மின்னல் வேகத்துல பதில் அற்புதமா கொடுத்துட்டீங்க.
இது சீன சுவர் போல் நீட்டமான ஒரு பதில். ரொம்ப அருமைமா, மிக்க நன்றி.
நன்றி, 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 நன்றி.
பாசத்தால் படைக்கிறோம். நன்றி, வணக்கம். தங்களுடைய வலிமைக்கும் எளிமைக்கும் எங்கள் Yadavar_Sevai_Maiyam எப்பொழுதுமே துணை நிற்கும் என்பதை எங்கள் யாதவ அன்பர்களுடன் நாங்கள் தெரியப்படுத்திக் கொண்டு இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறோம். பாசத்தால் உங்கள் படைக்கிறோம். நன்றி, நன்றி, வணக்கம்.